அஸ்ஸலாமு அலைக்கும். தினமும் பால் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த பாலில் நம்ம ஆடைகளை வேஸ்ட்டாக தூக்கி எறிவோம். அப்படி தூக்கி போடாமல் ஃப்ரிட்ஜில் ஒன் மந்த் ஸ்டோரேஜ் பண்ணி அதன் மூலமாக வெண்ணெய், வெண்ணெயின் மூலமாக நம்ம நெய் எப்படி உருக்கலான்னு வீட்டிலேயே சிறந்த முறையில் செய்யலாம். நான் அப்படி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருந்த ஆடையை தான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். ரெண்டு கரண்டி ஆடையை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதோடு சேர்த்து கூலிங் வாட்டர் சேர்த்து ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஓட விடலாம். பாலாடை வெண்ணெயாக நல்லா தரைஞ்சு வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அது தரைஞ்சு வந்திருக்கு. இதே ப்ராசஸில் நம்ம வச்சுருக்க பாலாடையை இதே மெத்தடுலேயே நம்ம செய்யணும். இந்த வெண்ணெயை ஐஸ் வாட்டரில் தான் நம்ம எடுத்து போடணும். ஐஸ் வாட்டர் நீங்கள் ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நம்ம வீட்டிலையே சிறந்த முறையில் இந்த மாதிரி செய்யலாம். சில பேர் பாலாடையை வேஸ்ட்டாக தூக்கி போடுவாங்க. இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம வீட்லேயே நெய் தயாரித்தா கடையில் நெய் வாங்க தேவையில்லை. நம்ம ஸ்டோரேஜ் ஒன் மந்த் பண்ணி வச்சு அது மூலியமாக நெய்யை நம்ம உருவாக்கலாம். நம்ம வெண்ணெயாக கூட நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் இதே ப்ராசஸில் நம்ம வச்சுருக்கிற எல்லா ஆடையும் ரெண்டு ரெண்டு கரண்டியாக போட்டு நம்ம ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணி வெண்ணெயாக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தில் வெண்ணெயை ஒரு ஒரு உருண்டையாக சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடுபட்டு நல்லா மெல்ட் ஆகி வரும். மெல்ட் ஆகி வந்தோடனே இந்த வெண்ணெய் நெய்யாகும். லாஸ்ட்டாக நம்ம இந்த வெண்ணெய் நெய்யானதுக்கப்புறம் முருங்கைக்கீரை இல்லைன்னா கருவேப்பிலை, அதுவும் இல்லைன்னா கல்லுப்பு, இதில் ஏதாவது ஒன்றை சேர்த்து கடைசியாக நம்ம இதை முறிச்சிக்கலாம். மூணுமே வாசனைக்காக தாங்க. அவ்வளோதான், நம்ம நெய் ரெடி ஆயிடுச்சு. இது சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வடிகட்டி நம்ம தேவையான பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, நெய் ரெடி ஆயிடுச்சு. Thank you.